அழுகிறேன். Maranatha சீக்கிரம் மாறும், Maranatha சீக்கிரம் மாறும், Maranatha சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி இரண்டாவது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் நான்காவது மாதம் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். தொடர்ந்து இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தேர்வு எழுதி முடித்து ரிசல்ட்டுக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும்படியாக அவங்களுடைய மேற்படிப்புக்காகவும், தற்பொழுது தேர்வு எழுதி கொண்டிருக்கிற மாணவ மாணவிகளுக்காகவும் கவனத்துடன் நன்றாக எழுதும்படியாக நாம் ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் எஸ்றாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் அஞ்சு ஆறு ஆகிய வசனங்கள். அந்தி பலி நேரத்திலே நான் துக்கத்தோடு எழுந்து கிழித்து கொண்ட வஸ்திரத்தோடும் சால்வையோடும் முழங்கால் படியிட்டு என் கைகளை என் தேவனாகிய கர்த்தருக்கு நேராக விரித்து, என் தேவனே, நான் என் முகத்தை என் தேவனாகிய உமக்கு முன்பாக ஏறெடுக்க வெட்கி கலங்குகிறேன். எங்கள் அக்கிரமங்கள் எங்கள் தலைக்கு மேலாக பெருகிற்று, எங்கள் குற்றம் வானம் பரியந்தம் வளர்ந்து போயிற்று. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே தன் ஜனத்தினுடைய பாவத்துக்காக எஸ்றா பரிந்து பேசுகிறார். இந்த அதிகாரத்தை நீங்கள் வேதத்தை திறந்து மூன்று முறைக்கு மேல வாசித்தால் இந்த புஸ்தகத்தினுடைய அதிகாரங்கள் உங்களுக்கு புரியும். இந்த அதிகாரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்தி பலி நேரத்துல எஸ்றாவுடைய அது ஒரு ஜெப நேரம் என்று சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில ஆலயத்திலும் ஜெபம் நடைபெறுமாம். அந்த ஜெபத்தோடு சேர்த்து தன்னுடைய ஜெபத்தையும் எஸ்றா ஏறெடுக்கிறார். எஸ்றா பாபிலோனிலிருந்து அவர் யூதா தேசத்துக்கு திரும்பி வருகிறார். அவரோடு சில ஜனங்க வருகிறாங்க. எஸ்றா கர்த்தருக்கு பயந்து அவருடைய கற்பனையை கைக்கொண்டு நடக்கிறார். இந்த நியாய பிரமாணத்தின்படி தன்னுடைய வாழ்க்கை இருக்கிறது. ஆகவேதான் எஸ்றாவுக்கு இன்னொரு பெயர் உண்டு, வேதபாரகனாகி எஸ்றா. அவன் வாசிக்கிறது மாத்திரமல்ல, அவனுடைய வாழ்க்கையும் இந்த நியாய பிரமாணத்துக்கு ஏற்றாற் போல இருந்திருக்கிறது.
அவனோடு சேர்ந்த சில ஜனங்கள் பாபிலோனிலிருந்து யூதா தேசத்துக்கு வருகிறார்கள். அப்பொழுது அங்கே விக்கிரக ஆராதனையோ மற்ற விதமான எந்த பாவங்களோ காணப்படவில்லை. ஆனால் பரிசுத்தமாய் இருக்க வேண்டிய ஆசாரியர்கள், லேவியர்கள், மற்ற ஜனங்கள் மற்ற மக்களோடு சம்பந்தம் கலந்து அவர்கள் பரிசுத்தம் கெட்டு போய்விட்டது. பரிசுத்த வித்து தேச ஜனங்களோடு கலந்து விட்டது. அவங்க வியாபாரம் பண்ண போகும்போது, ஜனங்களோடு பழகும்போது இவங்கள் பெண் கொடுத்து பெண் எடுத்து அவர்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள். சொல்ல போனா ஒரு கர்த்தருடைய பிள்ளை திருமண வயதுக்கு வந்து அந்த திருமணத்தை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்கள போல ரட்சிக்கப்பட்டிருக்காங்களா, ஞானசானம் பெற்றிருக்காங்களா, சபைக்கு போறாங்களா, அவங்களுக்குன்னு மேய்ப்பர் இருக்காங்களா என்று சொல்லி பெற்றோர் தங்கள் பிள்ளைகளுக்கு பார்த்து விசாரித்து கொடுக்க வேண்டும். ஆனால் இங்கே பரிசுத்தமா இருக்க வேண்டிய ஆசாரியர்கள், லேவியர்கள், மற்ற ஜனங்கள் அவர்கள் அவங்களோடு பரிசுத்த வித்து கலந்து போயிடுச்சு. அவங்களோடு சேர்ந்து அவங்களுடைய பாவங்களை இவங்க செய்து கொள்கிறாங்க. இதை ஒரு குற்றச்சாட்டாக எஸ்ராவுக்கு வரும்போதுதான் எஸ்ரா அவரையும் சேர்த்து சொல்கிறார், எங்கள் குற்றங்கள் வானம் பரியந்தம் பெருகிற்று என்று சொல்லி. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, தற்பொழுது காலத்தையும் பார்த்தால், எஸ்ராவின் காலத்தை பார்த்தால் ஒன்று போல இருக்கும். ஒரு தேவ சித்தத்தை செய்கிற ஒரு கர்த்தருடைய பிள்ளை, ஒரு லேவியன், ஆசாரியன், கர்த்தருடைய பிள்ளைங்க பாபிலோன்ல இருந்தாலும் தேவ சித்தத்தை செய்யணும். பாபிலோன் என்றால் அது தேவனுக்கு அருவருப்பான இடம், விக்கிரக ஆராதனை நடந்த இடம், பாவம் செய்ய தூண்டுகிற இடம். அந்த இடத்துல இருந்தாலும் பரிசுத்தமாக ஜீவிக்கணும். இன்னைக்கு உள்ள விசுவாச மக்களா இருந்தாலும் சரிதான், கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறவங்களா இருந்தாலும் சரிதான், அவங்க கொஞ்சம் அந்த பாவத்துக்கு நேரா, அருவருப்புக்கு நேராகத்தான் போகிறாங்க. ஆனால் நீங்களும் நானும் பாவத்தோடு விளையாடக்கூடாது. பாவம் செய்யகிற மக்களோடு சேர்ந்து நாமும் பாவம் செய்யக்கூடாது. நமக்கு முன்மாதிரி மக்கள் அல்ல, இந்த பரிசுத்த வேதாகமம் இயேசுதான் எனக்கு நமக்கு முன்மாதிரி. எனவே நம்முடைய பிள்ளைகளா இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையா இருந்தாலும் சரி, அருவருப்பான ஜனங்களோடு சேர்ந்து அவங்க பழக்கத்தை கற்றுக்கொண்டு இருப்போம் என்று சொன்னால் தேவ நாமம் தூஷிக்கப்படும். எஸ்ரா தன்னுடைய ஜனத்துக்காக பரிந்து பேசுகிறார். இன்றைக்கு நீங்களும் நானும் எஸ்ராவை போல பரிந்து பேச அழைக்கப்பட்டிருக்கிறோம். கடந்த சில நாட்களாய் ஒவ்வொருவராய் யாரெல்லாம் வேதத்தில் பரிந்து பேசுகிறார் என்று சொல்லி நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு எஸ்ரா பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து வந்த ஜனங்களுக்காக, ஆசாரியர், லேவியர்கள், மற்ற ஜனங்களுக்காக அவர் பரிந்து பேசுகிறார். நீங்களும் நானும் பரிந்து பேசுவோம். நம்முடைய குடும்பத்துக்காக, நம்முடைய கிராமங்களுக்காக, நம்முடைய பட்டணங்களுக்காக, தேசங்களுக்காக, ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் இன்றைக்கு பாவத்தோடு விளையாடி கொண்டிருந்தால், பின்மாற்றத்துக்கு போயிருந்தால், நீங்களும் நானும் பரிந்து பேசுவோம். தேவன் நம்மை நிச்சயம் ஆசீர்வதித்து ஜனங்களை கொண்டு வருவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். நாங்களும் எங்களுடைய ஜனங்களுக்காக பரிந்து பேச கிருபை பாராட்டுங்க. பாவத்தை வெறுத்து பரிசுத்தத்துக்கு நேராய் எங்க வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள உதவி செய்யுங்கப்பா. எங்க தேசம் அருவருப்புகளால் தீட்டுப்பட்டு கொண்டு இருக்கிறது ஆண்டவரே. எங்க பார்த்தாலும் பரிசுத்தம் இல்லாத சூழ்நிலை, எங்க பார்த்தாலும் தவறான காரியங்கள். ஆனால் எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள, மற்ற ஜனங்களையும் பாதுகாப்புக்காக நடத்த, உம்முடைய சாம் உம்முடைய ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுத்த நாங்கள் பரிந்து பேசுகிறோம். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. கர்த்தர் உன்னை காக்கிறவர், உன் பக்கத்தில் நிழலாய் இருக்கிறார் என்ற வசனம் அவர்களுக்கு உரித்தாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். தேவ சமூகம் எங்களை ஆட்கொண்டு இந்த நாள் நடத்தட்டும். நாங்க எடுக்கிற முயற்சிகள் பிரயாசத்துல உம்முடைய அற்புதங்கள் நடக்கட்டும் ஜெபிக்கிறேன். நெடுநாளாய் காத்திருக்கிறவர்களுக்கு ஒரு அற்புதம் நடப்பதாக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபக்கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. Maranatha, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.